Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் சித்திரை மாதத்துடைய முதல் நாள். ஸோ நாளை நாள் தமிழ் வருட பிறப்புங்க. இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டாக பிறக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இதனால் இந்த ராசியெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. பன்னெண்டு ராசிகளுக்கு சுருக்கமான இந்த ஆண்டு பலன்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் பன்னெண்டு ராசிக்காரங்களுமே வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதற்கேற்ப நடந்துக்குங்க. சுருக்கமாக சொல்கிறேன், என்ன பலன்கள்ங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குரோதி தமிழ் வருடம் ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்று நாளை நாள் பிறக்குதுங்க. இந்த குரோதி வருட வெண்பாவின் பொருள் என்ன, பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்கின்ற பஞ்சாங்க ஜோதிட தகவல்களை தான் சுருக்கமாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். குரோதி ஆண்டுனா என்னங்கிறத ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். குரோதி என்றால் பகைக்கேடு என்று பொருள். அறுபது தமிழ் வருடங்களில் முப்பத்தி எட்டாவதாக வரக்கூடியது குரோதி ஆண்டு. குரோதி வருடம் வெண்பா வந்து இதுதான். அதாவது கோர குரோதி தண்ணீர் கொல்லி மிகும் கல்லீரினால் பரீர் சனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்பமழை பெய்யுமோ மங்குறையுமோ சொற்பவினை கண்டேனே சொல். இந்த மாதிரி தான் இந்த வெண்பா வந்து இருக்கு. அதாவது குரோதி வருடத்துக்கு வெண்பாவானது இடைக்காட்டர் சொல்லியது இதுதான். இடைக்காட்டர் சொன்ன குரோதி ஆண்டு வெண்பாவுடைய விளக்கம், அதாவது இப்போ நான் சொன்ன இந்த பாடல்களுக்கான விளக்கம் என்னங்கிறத இப்போ சொல்கிறேன். அந்த விளக்கத்தை தெரிஞ்சுக்குங்க. இந்த பாடல் வரிகள் குரோதி வருடம் மோசமானதாக இருக்கும் என்றும், அசம்பாவிதங்கள் அதிகமாக நடக்கும் என்றும், பொருட்கள் திருடு போக அதிக வாய்ப்பு இருக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த குரோதி ஆண்டுல மழை சொற்பமாக, அதாவது குறைவாக பெய்யும் என்பதால், விளைச்சல் மிகவும் குறைவாக இருக்கும் என்பதால் மக்கள் கடவுள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை வந்து குறைய போக வாய்ப்பிருக்கு என்று இந்த குரோதி வருட வெண்பா விளக்கமானது இருக்கு. ஆண்டு நாளை நாள் பிறக்க போது வெண்பா இப்படி இருக்கு, என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. ஆனால் வெயிலுடைய தாக்கம் இப்போ சொல்லவே தேவையில்ல, அப்படியே அதிகமாகவே இருக்குது. ஸோ குரோதி ஆண்டில் கிரகநிலை எப்படி அமைஞ்சு பிறக்குதுங்கிறத சொல்லிடுறேன். மேஷராசியில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ராசியில் நவக்கிரகங்கள் சஞ்சாரம் செய்து நாளை நாள் குரோதி ஆண்டு பிறக்குது. இந்த ஆண்டு ஏப்ரல் பதினாலு சித்திரை ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிதுன ராசியில் பிறக்குது. ஸோ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பலன்களை இப்போ பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்காரங்களா உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷராசி. மேஷராசிக்காரங்களுக்கு ராசியில் குருவும் தொடர்ந்து தனஸ்தானத்தில் குரு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு பொக்கிஷமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் நினச்சதுக்கு மேலே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இந்த ஆண்டு அமையும். கஷ்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் குரு இருக்கிறதுனால தனலாபங்கள் நிறைய கிடைக்கும். தனலாபங்கள் கொண்டு நீங்கள் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களால் அடுத்த ஒரு கட்டத்துக்கு தடையே இல்லாமல் போக முடியும். அடுத்ததாக ரிஷபராசி. குரு உங்கள் ராசிக்கு மாற இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால் இந்த ஆண்டு முழுக்க ஆனந்த கண்ணீர் விடுவீங்க. அந்த அளவுக்கு சுபங்கள் நிறைய உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். சில சுபகாரியங்கள் நடந்து மகிழ்ச்சி அடைவீங்க. சில சுபகாரியங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அப்படியே படு ஜோராக இருக்கும். சில சுபகாரியங்கள்லாம் நீங்கள் முன்னின்று நடத்துவீங்க. இல்லை உங்களுக்கே சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. மொத்தத்தில் சுப பலன்கள் நிறைய நடக்கக்கூடிய ஆண்டுங்க. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு லாபஸ்தானமான பதினோராவது இதில் குரு சஞ்சாரம் வந்து செய்ய போகிறாரு. மேலும் ராசிநாதன் புதன் சுக்கிரனோட தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. ஸோ இந்த காரணத்தினால உங்களோட தொழில் வாழ்க்கை அதிகமாக புதிய ஆண்டில் மேம்படும். புதிய தொழில் நீங்கள் தொடங்கணும்னு நினச்சாலும் தொடங்கலாம். உங்கள் வாழ்க்கை துணை வந்து சீதனமாக அமைவாங்க. அதாவது அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ப்ரைஸிஸான மூமெண்ட் உங்கள் வாழ்க்கையில் நிறைய இந்த ஆண்டில் நடக்க போகுது. அதுதான் வந்து சீதனமாக அமைவாங்கன்னு நான் சொன்னேன். ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஆண்டு தான். அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு அஷ்டம சனியும் பத்தில் குருவும் வர்றதுனால சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய ஆண்டாக குரோதி வருடம் அமைந்திருக்கு. திரும்பவும் சொல்கிறேன், திசையெல்லாம் கலகம் ஏற்படும். அதனால் அவசரப்பட வேண்டாம். எந்த முடிவையும் எடுக்கிறதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு எடுங்க. புது காரியங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் அதில் நிறைய தடைகள் வரும். அதெல்லாம் சாமர்த்தியமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணும். அப்படி ஹேண்டில் பண்ணால் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். திரும்பக்கூடிய இடமெல்லாம் கலகமாக இருக்கும். பார்த்து கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு எட்டில் ராகு ஒன்பதில் குரு அமையக்கூடிய ஆண்டாக இருக்குது. அதனால் கலவையான பலன்களே உங்கள் ராசிக்கு கிடைக்கும். நீங்கள் மற்றவர்களெல்லாம் அனுசரித்து செல்வது கண்டிப்பாக புதிய ஆண்டில் அவசியம். குடும்பத்திலையும் பணியிடத்திலையும் தேவையற்ற பிரச்சனை வன்மத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் இந்த மாதிரியான இடங்களில் தான் நீங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக புதிய ஆண்டில் இருக்கணும். யாரையும் டக்குன்னு நம்பக்கூடாது, எந்த விஷயங்களையும் ஷேர் பண்ணக்கூடாது. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு ஒன்றில் கேது, ஆறில் சனி, ஏழில் ராகு, எட்டில் குரு என கிரகங்கள் அமைகிறது. இதனால் உங்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் அவ்வப்போது வரும், நிம்மதியை கெடுக்கும். அது நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த பிரச்சனையை சமாளிப்பதற்கு விட்டு கொடுத்து போகிறது மட்டும்தான் ஒரு வழி.
குருவுடைய மாற்றத்தால் ஓரளவு நன்மைகள் பெற்றுடுவீங்க. அதனால் குருவுடைய மாற்றத்தை மட்டும் நம்பி இருங்க. அதுக்குன்னு குருவை மட்டும் நம்பிட்டு மற்ற எதுலேயுமே நம்பாமல் இருக்கக்கூடாது. ஸோ மற்ற எல்லா விஷயங்களையும் நான் சொன்னது போல் கவனமாக இருக்க ட்ரை பண்ணுங்க. அடுத்ததாக துலா ராசி. துலா ராசிக்காரங்களுக்கு ஏழில் இருக்கக்கூடிய குரு எட்டாவது இடத்திற்கு செல்லக்கூடிய ஆண்டு தான் புதிய ஆண்டு. இதனால் உங்கள் ராசிக்கு குரு மற்றும் மற்ற கிரகங்களுடைய அமைப்பானது சாதகமான பலன்களை கிடைக்க செய்யும். இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, உங்கள் விஷயம் எல்லாமே வந்து தடையே இல்லாமல் இருக்கும். இதில் திருமண முயற்சிகள்லாம் உங்களுக்கு டக்குன்னு நிறைவேறும். சுபகாரியம்லாம் தடையே இல்லாமல் நடக்கும். ஸோ சிறப்பான ஆண்டாக உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆண்டு அமையுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தாய் மற்றும் குழந்தைகளுடைய ஆரோக்கிய பிரச்சனைகள், உங்களுடைய உடல் மன ஆரோக்கிய பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் புதிய ஆண்டில் பாதிப்பாகக்கூடிய பிரச்சனைகள் நிறைய வரும். இருப்பினும் அதிலிருந்து விரைவில் மீள குருவுடைய நல்லருள் கிடைக்கும். அதிலிருந்து மீண்டு வருவதற்கு தியானம் போன்றவற்றை செய்யுங்க. மனதை ஒருநிலைப்படுத்துங்க. அவசர முடிவு எடுக்காதீங்க. எதுலையும் யோசித்து நிதானமாக செயல்படுங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக செயல்பட வேண்டிய ஆண்டு தான் புதிய ஆண்டு. எப்படி செயல்படுறீங்களோ அதற்கேற்ப பயம் இல்லாமல் இருக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு ஐந்திலும் பின்னர் ஆறாவது இடத்திற்கும் மாறுறாரு. இதனால் சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன் தரக்கூடியதாக இருக்கும். அட் the same time உங்கள் ராசிக்கு குழந்தை பேரு கிடைத்து குடும்பமே மகிழ்ச்சி அடையும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருந்ததுன்னா புதிய ஆண்டில் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அட் the same time குழந்தை பிறக்கிறதெல்லாம் வந்து புதிய ஆண்டில் தள்ளி போட வேண்டாம். இப்போ நீங்கள் தள்ளி போட்டுட்டிங்கன்னா பின்னாடி உங்களுக்கு அந்த வரம் கிடைக்கக்கூடிய கிரக அமைப்பு இருக்காது. அதனால் இப்போ நீங்கள் தள்ளி போடாமல் இருக்கிறது தான் நல்லது. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டு உங்கள் ராசி மீது குருவின் ஒன்பதாம் பார்வை விழப்போகுது. இதன் காரணமாக சுப பலன்கள் மிகுதியாக உங்கள் லைஃப்பில் கிடைக்கும். இதில் என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, எதிரிகள் மூலமாக கூட உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அதுதான் ஒரு சுவாரஸ்யம். எதிரிகளை கண்டு பயப்பட வேண்டாம். தன்னம்பிக்கையோடு துணிந்து செயல்படுங்க. துணிந்து செயல்படுவதற்கான நேரம் வந்துருச்சு. இந்த நேரம்தான் உங்களோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். ஸோ வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக கும்பராசி. ராசியிலே ஜென்ம சனியும் ரெண்டில் ராகுவும் அமர்ந்திருக்கக்கூடிய நிலை இருக்குது. இதனால் உங்களுக்கு மன உளைச்சல் தரக்கூடிய சில சம்பவங்கள் புதிய ஆண்டில் இருக்கும். ஜென்மசனி நடக்கிறதுனால எதிலும் புதிய ஆண்டில் எவரிடத்திலும் கவனமாக இருக்கணும். இனிமையாகவும் நடந்து கொள்ளணும். இந்த புதிய ஆண்டு எப்போது விடிவு காலம் பிறக்கும் என ஏங்குவீங்க. ஸோ அந்த அளவுக்கு ப்ராப்ளம் உங்களுக்கு தலைவிரிச்சு ஆடப்போகுது. கும்பராசிக்காரங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கும்பராசிக்கும் கடகராசிக்காரங்களுக்கும் தான் புதிய ஆண்டு பயங்கர ஆண்டாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்க. அடுத்ததாக மீனராசி.
விரய சனி நடக்கக்கூடிய நிலையில் ராசிநாதன் குரு தானஸ்தானம் தொடர்ந்து மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்தில் மாற இருக்கிறாரு. இதனால் ராசியிலே ராகு சஞ்சாரம் நடக்கிறது. உங்களுக்கு புதிய ஆண்டில் செலவுகள் வந்து அதிகமாக கூடும். என்னதான் செலவுகள் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சாலும் செலவுகள் கூடும். வீண் விரயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். வீண் விரயங்கள் தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணால் முடியாதது எதுவும் கிடையாது. முயற்சி பண்ணிங்கன்னா செலவுகளை கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ செலவுகள் விஷயத்தில் கண்ட்ரோலாக இருக்கணும்னு புதிய ஆண்டு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தமிழ் குரோதி வருடம் பிறக்குதில்ல நாளையிலிருந்து இதனால் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் சுருக்கமாக இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்க போகுது மேக்சிமம். ஸோ சுருக்கமாக சொன்ன இந்த பலன்கள் என்னங்கிறது சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரிஞ்சதுக்கேற்ப செயல்படுங்க. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி என்னவோ அவங்க ராசிக்கு இந்த தாள்கள் எல்லாம் தெரிஞ்சு இனி கவனமாக இருக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.